மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வழிபாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
Maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வந்துட்டு வக்ர பயிற்சி அடைகிறாரு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு. ஸோ அதோட பலன்களை நம்ம வந்துட்டு டாரட் கார்டு மூலமா பார்க்கலாம். இந்த மாதிரியான புது புது அப்டேட்க்கு maayan mayam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப் பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து வக்ர பயிற்சி அடைகிறது மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு வக்ர பயிற்சி அடைகிறாரு. எப்பவும் கொடுக்குற பலன்கள்ல இருந்து இப்போ எதிர்மறையான பலன்களை கொடுப்பாரு சனி பயிற்சி வக்ர பயிற்சி அடையும் போது. ஸோ இங்கே மகர ராசி நேயர்களுக்கான பயிற்சி பலன்கள் நீங்க வந்து பார்க்க போறீங்க. The Empress card reverse, Princess of Pentacles, Nine of Swords, Nine of Wands. So இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக மகர ராசிக்கு வந்து இதுவுமே வந்து சனியில தான் வந்து நிற்கும். ஆனாலுமே அவர் வக்ர பயிற்சி அடைஞ்சு கும்பராசியில இருக்கிறனால நேர்மறையான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எம்ப்ரஸ் கார்டும் வந்திருக்கு, பிரின்சஸ் கார்டும் வந்திருக்கு. பணவரவுகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல வந்துட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் வேலை வாய்ப்புகள்ல வந்து ப்ரொமோஷன் அந்த மாதிரியான இருக்கு. இடமாற்றம் பண்ணலாம். இடமாற்றங்கள், வெளியூருக்கு இடமாற்றம் பண்ணி புதுசா ஏதாவது நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. பண வரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமா வரும். இதுல ஒரு விஷயம் இருக்கு, கொடுத்து கெடுக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எது உங்களுக்கு பண வரவு வந்து எந்த அளவுக்கு வரும் அப்படின்னா நீங்க கெட்டு போற அளவுக்கு வரும். ஸோ நீங்க வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா சனி வந்து கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு. அந்த தேர்ச்சி நீங்க அடையலை நீங்க வந்து வழி மாறுறீங்க அப்படின்னா வந்துட்டு அடுத்து வர பாத சனியில வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களை தண்டிச்சிருவாரு. ஸோ ரொம்ப கவனமா இருங்க. வர்ற காசை சேமிச்சு வைங்க, நல்வழியில உபயோகப்படுத்துங்க. கொடுத்து கெடுக்கும் சனி இப்போ வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்காரு. வக்ர பயிற்சியில இப்போ சனி வந்து உங்களுக்கு கொடுத்து கெடுப்பவராக இருக்கிறாரு. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே டெஸ்ட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப கவனமா ஆனா வந்துட்டு அந்த விஷயத்த நல்ல வித விஷயத்திற்காக யூஸ் பண்ணுங்க, நல்ல விதமாக யூஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கிற ஒரு சனி பயிற்சி பலன். இப்போ உங்க குடும்ப உறவுகள் மேம்பட இந்த சனி பயிற்சி காலத்துல என்ன மெசேஜ் கொடுக்குறாரு சனி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவர் கொடுக்குற ஒரு அட்வைஸ் ரெண்டு கார்டு இருக்குது. There is so much I want to say you. Communicate பண்ணுங்க உங்க பார்ட்னரோட, உங்க கூட இருக்கிறவங்களோட. நீங்க என்ன விஷயங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்றத வந்து ஓப்பனாக ஸ்ட்ரைட் டு the face வந்து சொல்லி பழகுங்க. அதுதான் வந்துட்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஹோல்ட் பண்ணும். I hide behind material things. Yeah, நிறைய கிஃப்ட் பண்ண கற்றுக்கோங்க. இப்போ வீடு வாங்கலாம். ஆக்சுவலி இந்த டைம் வந்துட்டு குடும்பத்திற்காக செலவு பண்ணுங்க. வர்ற பண வரவை வந்துட்டு குடும்பத்திற்காக செலவு பண்ணுங்க. ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அந்த மாதிரி செலவு பண்ணுங்க. சேமியுங்கள் முடிந்தவரை. அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிளாக இருக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி காலத்துல. ஏன்னா அடுத்து உங்களுக்கு பாத சனி வராரு. ஸோ அந்த நேரத்துல இப்போ நீங்க எவ்வளோ சேமிக்க முடியுமோ சேமிச்சிங்கன்னா அது வந்து உபயோகமா இருக்கும். உங்க லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, my productivity stems from inspiration. When I focus on what brings me joy, the task become effortless action. So உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஜாப் சேஞ்சே இப்போ பண்ணலாம். ஆனால் அந்த ஜாப் சேஞ்சோ இல்லை அந்த லொக்கேஷன் சேஞ்சோ எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்கள் மனசுக்கு வந்து இஷ்டமாக உங்கள் மனசுக்கு ஒத்து போகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும். அப்பதான் வந்துட்டு அது வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வழிபாடு கோயில்ல போய் நீங்க பண்ணலாம். ஆஹ் உங்களுக்கு ரொம்ப டைம் நல்லா இருக்கு அப்படின்ற ரீசன்னால பார்த்தீங்கன்னா மங்கள சனியை வந்து நீங்க கும்பிடலாம். மங்கள சனிக்கான சன்னதி வந்துட்டு திருத்தணில அகூருன்ற ஒரு பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாதசனி கோயில் இருக்கு. அங்க வந்து உள்ள வந்து போனீங்கன்னா மங்கள சனிக்குன்னே ஒரு சன்னதி இருக்கு. அங்க வந்து மங்கள சனி அப்படின்றது சனீஸ்வரரும் அவர் ஒய்ஃபும் சேர்ந்து அவரோட மனைவியும் சேர்ந்து காட்சி தர்றதுதான் மங்கள சனி. ஸோ அந்த மாதிரியான ஒரு சனி பகவானை வழிபட்டு ஒரு எள் தீபம் ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணலாம். உங்களோட பலன்கள் வந்து உங்களுக்கு பூரணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, வீட்டுல வழிபாடு பண்ணணும் எனக்கு அப்படின்னா யாரு வழிபாடு தான் பண்ணலாம்னா நீலகண்டர் சிவபெருமான வழிபாடு பண்ணலாம். நீலகண்ட வழிபாடு வந்து ரொம்ப ஈஸி. நீலகண்ட வழிபாடுக்கு வந்து பால் பொருட்கள் தானம் பண்ணணும். சிவனை நினைச்சு பால் பொருட்கள் தானம் பண்ணணும். பால் பொருட்கள், வெண்ணெய், நெய், ஆஹ் சிவன் கோயிலுக்கு நெய் வாங்கி கொடுக்கலாம். இல்லை வந்துட்டு வெளியே உள்ள ரோட்ல இருக்கவங்களுக்கு பால் வந்து வாங்கி கொடுக்கலாம், அரிசி வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தானம் தானம் பண்ணலாம். சிவ வழிபாடு வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி காலத்துல.